திருவட்டார் அருகே கடத்தப்பட்ட கிறிஸ்தவ போதகர் கேரளாவில் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். குமரி மாவட்டம் திருவட்டார் அருகே ஆச்சூர் பள்ளி குழிவிளையை சேர்ந்தவர் ஜான்குட்டி. இவரது வயது 62. இவர் அந்த பகுதியில் உள்ள ஆவிக்குரிய திருச்சபையின் போதகராக உள்ளார். இவரது ஆலயத்தின் அருகே உள்ள வீட்டில் இவரது மனைவி மற்றும் பிள்ளைகளோடு வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி மாலை 4:30 மணியளவில் மார்த்தாண்டத்தை சேர்ந்த சிலர் இவரை பிரார்த்தனைக்கு வருமாறு அழைத்தனர். உடனே அவர் தனது மனைவியிடத்தில் மார்த்தாண்டம் செல்வதாக கூறிவிட்டு ஆட்டோவில் புறப்பட்டார். வழக்கமாக ஜெபம் முடித்து வரும் நேரத்தை கடந்தும் அவர் வராத நிலையில் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவரது தொலைபேசியும் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. போதகர் குறித்த எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் திருவட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து போதகரை தேடி வந்த நிலையில் ஆச்சூர் முதல் மார்த்தாண்டம் வரை சாலையோர கடைகளில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் தீவிரமாக ஆய்வு செய்தனர். அப்பொழுது மார்த்தாண்டத்தில் வைத்து சில மர்ம விரோதிகள் போதகர் ஜான்குட்டி அவர்களை காரில் கடத்தி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. ஆனால் அவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற விவரம் தெரியாமல் போலீசார் குழம்பியிருந்த நிலையில் கேரளா போலீசாரிடத்திலும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தமிழக மற்றும் கேரளா போலீசார் நடத்திய விசாரணையில் போதகர் ஜான்குட்டி கேரளாவுக்கு கடத்தப்பட்டு கோட்டயத்தில் உள்ள ஒரு வீட்டில் தனிமையாக சிறை வைக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து திருவட்டார் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் டேவிட் ராஜ் கேரளாவுக்கு விரைந்தார். அங்கு கடந்த 25ஆம் தேதி காலையில் கோட்டயத்தில் ஒரு வீட்டில் தனிமையாக சிறை வைக்கப்பட்டிருந்த போதகர் ஜான்குட்டியை மீட்டு திருவட்டாருக்கு பத்திரமாக அழைத்து வந்தனர். இந்த கடத்தல் தொடர்பாக கோட்டயம் மன்னார்காட்டை சேர்ந்த 46 வயதுடைய ஒருவரை போலீசார் பிடித்தனர். அவரிடம் கடத்தலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்துள்ளனர். திருவட்டாரில் காரில் கடத்தப்பட்ட கிறிஸ்தவ போதகர் கேரளாவில் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்தியாவின் ஊழியர்களின் பாதுகாப்பிற்காக நம்முடைய ஜெபங்களை தீவிரப்படுத்துவோம். நன்றி.